நான் பல கூட்டங்களில் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், இந்த கூட்டத்திலும் நான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த தலைப்புக்கு ஏற்றாற்போல், இந்த இளம் கன்றும் நோயும் அறியாது என்கிற தலைப்புக்கு ஏற்றாற்போல் நான் என்னை மிக மிக உலுக்கிய ஒரு சொற்றொடர். நான் ஒரு கருத்தரங்குக்கு போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னோ பன்னெண்டுலேயோ நடந்த கருத்தரங்கு. அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழகத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு புற்றுநோய் மருத்துவமனை. சொல்ல போனால் ஆசியாவில் முக்கியமான ஒரு புற்றுநோய் மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஒரு பெரிய மருத்துவ கருத்தரங்கு, இதே போல் ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்கக்கூடிய கூட்டம். நானும் வந்து ஒரு அதை அந்த உரையை கேட்க வந்த மருத்துவனாக முன் வரிசையில் உட்கார்ந்துருக்கிறேன். அந்த பேராசிரியை அம்மா வழக்கமாக இந்த மாதிரி விஞ்ஞானிகள் வந்து ஒரு பவர் பாயிண்ட் போட்டு புள்ளி விவரங்களை விளக்குவாங்க. அப்படி ஒரு பவர் பாயிண்ட் போடுறாங்க. முதல் ஸ்லைடு, அந்த முதல் ஸ்லைடை போட்டு பேசினவங்க ஒரு பெரிய மருத்துவ ஆளுமை. அவங்க புற்றுநோயில் பல ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறவங்க. அந்த அம்மாவின் உரையை கேட்பதற்கு அத்தனை மருத்துவர்கள், செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தவர்கள், நோய்க்காக கதிர்வீச்சு எடுத்துக்கொண்டிருக்கிறவங்க, நோய்க்காக கீமோ சிகிச்சை எடுத்தவங்கன்னு எல்லாரும் நிரம்பி இருக்காங்க. இங்கே இருப்பது போன்றே அங்கிருந்த கூட்டமும் ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேலானவங்க நிறைய பேர் இருந்த கூட்டம். அவர்கள் எல்லாத்தையும் பார்த்து இந்த அம்மா அந்த ஸ்லைடை போட்டுட்டு முதல்ல ஒரு ஆங்கிலத்தில் பேசினார்கள். முதல் சென்டென்ஸ் அவங்க சொல்றாங்க ஃபர்ஸ்ட் ஸ்லைடில், this is the only unfortunate generation. அவங்க சொல்றாங்க, this is the only unfortunate generation those who are going to see their own children death on their lifetime. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். அவங்க ஒரு புதின எழுத்தாளர் அல்ல, அவர்கள் ஒரு பேச்சாளர் அல்ல, புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொன்ன விஷயம். நீங்கள்லாம் அறுபது எழுபது எண்பது வயசுல உயிரோடு இருக்கும்போது நாற்பது வயதில் உங்கள் மகனை பறிகொடுக்கவோ இல்லை நாற்பது நாற்பத்தைந்து வயதில் உங்க குழந்தைகள் நோயில் அவதியுறுவதையோ பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று இருந்தது அவர்களுடைய பேச்சு. ரொம்ப எவ்வளவு ஒரு நெகட்டிவான, எவ்வளவு ஒரு பெசிமிஸ்டிக்கான ஒரு விஷயம் என்று நமக்கு தோணும். ரொம்ப உலுக்கிருச்சு உண்மையிலே, உண்மையில் நடந்த சம்பவம். அதற்கப்புறம் நான் ஒரு ஆயிரம் கூட்டங்களாவது பேசியிருப்பேன். எல்லாத்துலேயும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் இந்த சென்டென்ஸை சொல்லாமல் போறதில்லை. ஏன்னா இது நிச்சயம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இது ஒரு பயமுறுத்தலான சொற்றொடராக மட்டும் நான் பார்க்கல, இது ஒரு பெரும் விழிப்புணர்வை நம் மனசுக்குள்ள கொண்டு போகணும். நம்ம அடுத்த தலைமுறை நீட் படிக்கணும், ஜேஇ படிக்கணும், பெரிய ஆளாகணும்னு சொல்லி ஒரு மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ்ல இருந்தே அவங்கள ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து முழுமையாக அந்த குழந்தைகளை படிக்க படிக்க நம்ம போக வைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தை பிற்காலத்தில் ஆரோக்கியமாக வருவாங்களா? ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு இருப்பார்களா? ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களை வெல்லக்கூடிய எதிர்ப்பாற்றல்களோடு இருப்பார்களா என்று கேட்டால், இன்றைக்கு இந்திய ஆராய்ச்சி மருத்துவ ஆராய்ச்சி அறிவியல் கழகம் ஐசிஎம்ஆர் ஒரு பெரிய கேள்விக்குறியைத்தான் வைக்கிறது.
புள்ளிவிவரங்கள் சொல்றது தான். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய புள்ளிவிவரம் என்னன்னா, இன்றைக்கு நம்ம எல்லாரும் பெருமைப்படுற விஷயம், நம்ம நாட்டில் தான் இளைஞர்கள் கூட்டம் ரொம்ப அதிகம். நூற்றி நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் வந்து இளைஞர்கள். உலகத்தில் எந்த நாட்டிலையும் மக்கள் தொகையே பெருசாக அறுபது கோடி பேர் கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் அறுபது கோடி இளைஞர்கள் இருக்காங்கன்னு போது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. உண்மையும் அதுதான். இன்னைக்கு வளர்ந்து வருவதற்கான மிக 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 அடிப்படையான காரணம் இளைஞர்கள் கூட்டம், அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு, பல விஷயங்களிலும் நாம் உலகில் உயர்ந்து வர்றது அதனால்தான். ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இன்னொரு விஷயம், இன்றைய இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்களான்னு கேட்டால் உலகத்தின் புள்ளிவிவர வரிசையில் நம்ம பின்னாடி தான் இருக்கிறோம். நம்முடைய ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இருபத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு வயசு தான். அந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களால் தான் இந்த சமூகத்தில், இந்த குடும்பத்தில், இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் அதற்கான அத்தனை அறிவு, ஆற்றல், பொருளாதாரம் எல்லாத்தையும் வைத்திருந்தும் உடல் நலம்ங்கிற விஷயத்துல பெரிய அளவுல பின்னடைவில் தான் இருக்கிறாங்க. பெருவாரியான இளைஞர் கூட்டத்துல இந்த இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சுல மிகப்பெரிய அளவில் கூடி வரக்கூடிய நோய்கள்ல தலையாய நோய் கூட்டமாக இருப்பது நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள் மிகப்பெரிய அளவுல கூடிக்கொண்டிருக்கிறது. இப்போ இங்க திருவாரூருக்கு, இந்த திருவாரூர், மன்னார்குடி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் மரணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் மரணங்கள் நடக்குதுன்னா அந்த ஆயிரம் மரணத்துல அறுநூத்தி எழுபது மரணங்கள் வெறும் மூணு நோய்களில் தான் இருக்கு. சர்க்கரை, இல்லைன்னா சர்க்கரையினுடைய பின்னூட்ட நோய்கள், இரத்த கொதிப்பு, புற்றுநோய். இவைதான் பெரிய அளவில் தொடர்ச்சியாக அந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் கூடிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் இளம் வயதில் நமக்கான அடிப்படை எதிர்ப்பாற்றலும் இளம் வயதில் தேவையான உடல் உறுதிகளையும் நாம் கொடுக்க தவறிக்கொண்டே இருக்கிறோம் நண்பர்களே.